நல்லா இருக்கேன் சித்ராம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நோன்றியவர்கள் மட்டுமே இனிப்பை உணர்ந்திருக்கலாம்.
அக்கா வையம்பட்டியிலேருந்து என் தங்கச்சிக்கு மேரேஜ் பண்ணிட மேரேஜ் பன்னீர்
அதை நானும் சொல்லுகிறேன். சென்ற முறை நான் இனிப்பை உண்ட பொழுது கூட நீங்கள் சிவபெருமானுடனே உணர்ந்திருந்தாய்.
பண்ணியிருக்கீங்களா? வையம்பட்டிலேருந்து பண்ணியிருக்கீங்களா? கோமதினு ஒருத்தி வரா பார்த்தீங்களா? கோமதி வந்து வையம்பட்டி தான். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணா வையம் கோமதிகிட்ட கேளுங்க. கோமதி இருக்கா இல்லையா, அவள் வையம்பட்டி தான். அவள் என்னோட தங்கச்சி தான்.
அப்பொழுது நீங்கள் சொன்னீர்கள், உங்கள் இடத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள், அங்கே நீங்கள் உடனே ஒரு கேள்வியில்லை.
கவி ஹாய் சகோ, வாங்க வணக்கம். வணக்கம். பி பி ஒய்னா என்ன தெரியலையே. வணக்கம் தோழி, வாருங்க தோழரே வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வணக்கம் தோழி, உங்க நேரலைக்கு நான் புதிது, என்னை உங்க தோழன் தோழனா ஏத்துக்கிறீங்களா? அடி ஆத்தே வாருங்கள், பாசமலர் குடும்பம் தங்களை அன்போடு அழைக்கிறது, வாருங்கள். வணக்கம். தங்களது பெயரை சொல்லுங்க, நீங்க எந்த ஊரு சொல்லுங்க. எப்படி இருக்கீங்க அக்கா? நலமா? நல்லா இருக்கேன் சரவணன் சகோ, நீங்க நல்லா இருக்கீங்களா? முகமது பரக் சகோ வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லிருக்க. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பழனி சகோ, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆச்சி பூமா பரோட்டா கோவை போயிட்டு வந்தேன், லேட் ஆயிடுச்சு பாப்பா. சிக்கன் ரைஸ் கேட்டால் வாங்கிட்டு அதான் நானும் சாப்பிட்டு வந்துட்டேன் சொல்லியிருக்காங்க. அருமை அண்ணா, அருமை. நான் அப்படியே மதனிக்கும் வாங்கிட்டு தம்பிக்கும் வாங்கிட்டு வந்தா வேலை முடிஞ்சிச்சு, வீட்டில் சமைக்க வேண்டியது கிடையாது. ஹாய் ஹாய் கேஆர்சி அப்படின்னு சித்ராமா சொல்லியிருக்காங்க. இனிமேல் சந்தோஷமாக சிரித்து கொண்டு வீடியோ போடுங்க தங்கச்சி. சரி முருகன் அண்ணா. வாங்க செந்தில் அண்ணா வணக்கம். சரி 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 முருகனண்ணா, நீங்கள் சாப்பிடுங்க முருகனண்ணா. ஹாய் சிஸ்டர், நன்றாக இருக்கிறீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க செந்தில்நாதன் அண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாண்ணா? அதான் நான் வந்துட்டேன்ல, இப்போ கமெண்ட்டு பார்க்க போங்க. சரி சார், சரிம்மா. ஹாய் மேடம் வணக்கம். மோகன்ராஜ் மோகன்ராஜ் ஃப்ரம் சிவகங்கை. வாருங்கள் சகோ வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இங்கே மட்டும்தான் அந்த நீ நிலநடுக்கம் வரும்னு சொன்னேன். வேணாம் வேணாம் மோகன்மா, நான்லாம் பாவம் இல்லையா, நான் ரொம்ப பயந்துருவேன், வேணாம். லைக் அண்ட் மிக்க சந்தோஷம். வாங்க பாலா சகோ வணக்கம். ஹாய் Harini பாப்பா, சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சகோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். பாலனா தமிழம்மா வணக்கம். வளத்துடன் வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பழனி சகோ. பழனி சகோ லைக் போட்டாச்சு தங்கச்சி, ரொம்ப சந்தோஷம். அன்பழகனா அன்பழகண்ணா நல்லா இருக்கீங்களா? உடம்பு நல்லா இருக்கா உங்களுக்கு? எத்தனை பேர் வந்தாலும் முத்து ச முத்து கோமதி மாதிரி எல்லோரிடமும் சகசமாக பேசுவதில்லை, அதனால தான் ஞாபகம் வருவதில்லம்மா அப்படி சொல்லியிருக்கா அண்ணா. ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப நாளாக கழிச்சு பார்க்குறேன் அக்காவை, இப்போ அழகா மாறிட்டீங்க அக்கா. அழகா மாறிட்டேனா? அப்படியே தான் தம்பி இருக்கேன், அழகெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி, அப்படியே தானே தங்கப்பில் இருக்கேன். ஆ சரவணன் தம்பிமா. செல்லம்மா சகோ தமிழம்மா வணக்கம். யாது முருகனே சொல்லியிருக்காங்க. அன்பின் இனிய இரவு வணக்கம் என் உயிர் அன்பு தங்கைக்கு. வாழ்க வளமுடன். உங்கள் பாச மிகுந்த அன்பு அண்ணன். இந்த இந்த இரவு மிகவும் அற்புதமாக அமையட்டும். என் உடன் பிறந்த தங்கச்சி மிக்க சந்தோஷம் அன்பழகண்ணா, மிக்க நன்றி. நாராயணா நாராயணா சித்ராமா நாராயணா வாங்க சித்ராமா வணக்கம். புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளை, சரியா? ஒரே ஒரு சப்ஸ்கிரைபருக்காக, ஒரே ஒரு live, ஒரே ஒரு லைக்குக்காக தான் இவ்வளோ தொண்டை தண்ணி போக நான் கத்துறேன், சரியா? ஏன்னு கேட்டிங்கன்னா இது பெரிய நெட் பெரிய கடல்னு தெரியாமல் நான் குதிச்சிட்டேன். தயவுசெய்து எனக்கு சப்போர்ட் பண்ணி அந்த கடல்ல இருந்து என்னை தூக்கி வெளியில விடுங்க தயவுசெய்து, சரியா?
வணக்கம் எல்லாருக்கும். எட்டு மாதங்களுக்கு அப்புறம் உங்களை live இல் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. அப்படியா ரியாஸ்மா, எட்டு மாசம் ஆயிடுச்சா? ஏன் live வரல, என்னாச்சு? நல்லா இருக்கீங்களா? டியூட்டில இருக்கீங்களா? இப்போ எங்க இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம் live வந்ததுக்காக. யார் யாரோ கேட்குற பாடல் வீடியோ வந்து ஷார்ட்ஸ். ஆனால் நான் ரெண்டு மாதம் ஒரு பாடலை போட சொல்லி கேட்டப்ப நேரலை இப்படித்தானே? இல்லை நான் கண்டிப்பாக கிஷோரனே சொல்லிட்டு உனக்கு டெடிகேட்னு நான் கண்டிப்பாக அந்த பாட்டு போடுறேன் அண்ணா. யார் சாமி அது? அருமையான கவிதை. அந்த ஐடி யாருன்னு சொல்லுங்கக்கா. அவங்களா? அச்சோ தெரியலையே. நீங்க சாப்பிட்டீங்களா? என் என் அன்பு தங்கை சாப்பிட்டுட்டேன் அன்பு அண்ணா. வெண்டைக்காய் பொரியல் சூப்பர் அண்ணா. கோமதி யாருன்னு தெரியல கோமதி, நீ வேணா கேஎஸ் கிட்ட கேளு, கேஎஸ்சி சொல்லுவாங்க, இல்லைன்னா ராஜா கிட்ட கேளு. ஆஹ் ரவீந்திரன் அண்ணா தமிழ் மலையாளம் கலந்த வணக்கம் அப்படின்னு யாவது முறை யாரும் கேள்வி சொல்லியிருக்காங்க. சாம் சரவணன் சகோ, பழனி கோவிந்தராஜ் சகோ, மோகன்ராஜ் சகோ, பால பாலசுப்ரமணியன் சகோ, சாந்தி வரதன் சகோ வணக்கம். பாசமலர் Harini and Renga சார்பாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அருமை கேஆர்சிமா. வாங்க நிழல் சகோ வணக்கம். நிழல் கணேஷ் கணேசன் சகோ வாருங்கள். கணேசன் சகோ வணக்கம். தங்கச்சி ஓகே கணேசன் அண்ணா வணக்கம். வணக்கம் தங்கச்சி அம்மா, நலமா சாப்பிட்டீங்களா? என் அன்பு டாக்டர் மருமகள் சாப்பிட்டாளா?
தற்பொழுது மற்றொருவரும் எவரும் அல்ல. அவர் மட்டுமே.
பாசமலர் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் சாப்பிட்டீங்களா?
பிரபஞ்சத்தில் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிட்டால் இந்த உலகம் தீர்ந்துவிடும்.
அன்பு டாக்டர் மருமகள், ஐயோ எனக்கு யா அண்ணா நீ ஏன்னு வரதே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. ஐடி பேரை மாத்திட்டேன், ஐடி பேரை மாத்திட்டீங்க, பேர் என்ன சொல்லேன் மறந்துட்டேனே. பாலா ப்ரோ எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஷாமா கேட்டிருக்காங்க. சாம் சரவணம்மா இங்கு அனைவரும் நல்லா நலம் சுகம் தங்கச்சி, உன் அண்ணி குழந்தை எல்லாம் நல்லா இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அன்பழகன், நான் மிக்க நன்றி. வாங்க சின்னத்துறை அண்ணா வணக்கம். ஹாய் மணப்பாறை இரவில் சூரியனாய் வருகிறாய், சுட்டரிக்கா அதில் சுட்டரிக்க அல்ல பகலில் அழகிய நிலவாய் வருகிறாய், எல்லோரும் பார்த்து ரசிப்பதற்கு.